ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் எம்எம் ஏஜென்சி ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த பியூட்டிஃபுல் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்ம வேப்பம்பட்டுக்கு அடுத்த கந்தன்கொல்லை லொக்கேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்எம் ஏஜென்சி டோட்டலாகவே ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு சவுத் ஃபேஸோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கார் பார்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக வந்து வந்து உங்களுக்கு பெருசாகவே கொடுத்துருக்கோம். எலிவேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல எலிவேஷன் தான் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர்கேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிலே வந்துடும். வாஷிங் மிஷின் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். காமன் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு காமன் பாத்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ் ஸ்டேஜில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. மீட்ரு பாக்ஸ் லைனும் வந்து உங்களுக்கு சிங்கிள் பேஸ் லைன் தான் வரும் உங்களுக்கு. மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வுட் டைப்பில் தான் வரும். டோர் டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல டிசைனில் தான் வந்து உங்களுக்கு டோரை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலரைக்கு பதினாறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு லிவிங் ஹாலும் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாப்பும் வந்து பூஜை ரூம் ஸ்லாப்பும் வந்து உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எம் ஏஜென்சி எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணி வந்து உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்கறதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் மேலே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டும் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப் லேப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சைட்டை வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து உங்கள் லோன் டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி சொல்லணுன்னாலும் நீங்கள் சைட் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராகவே லோன் எவ்வளோ வரும்ன்றதையும் நாங்கள் கேட்டு சொல்லிடுவோம். அப்படி இல்லைனாலும் டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துன்ற சைஸில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் தான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். ஹீட்ரு பாயிண்ட்டு, ஷவர் எல்லாமே வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமில் வந்துடும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிக்காகவே இருக்கும். இது பெட்ரூம் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துன்ற சைஸில் வந்து உங்களுக்கு செகண்ட் பெட்ரூமும் அமைஞ்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப் ஸ்லாப்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். லேப்டு ப்ளஸ் ஸ்டோரேஜ் ஸ்லாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துடலாம். நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை பார்க்குறது தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த வீடியோ நீங்கள் விசிட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தான் இருக்குது. மீண்டும் அடுத்த சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங்.